வணக்கம் நண்பர்களே, TK Murthy TKM tune cinema ஸ்வரம் அப்படின்ற நிகழ்ச்சியில் நம்ம நம்முடைய திரைப்பட பாடல்களில் பல்லவி சரணம் அதை பற்றி நொட்டேஷன்ஸ் நம்ம தயார் பண்ணி கொடுக்குறோம். அது நிறைய பேர் கேட்குறாங்க. சில நேயர்கள் இப்போ அந்தபுரத்தில் ஒரு மகாராணி அப்படின்ற பாட்டு கொஞ்சம் நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவோம் சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ அவங்களுக்காக இன்னைக்கு தீபம்ன்ற படத்துல இருந்து திரு இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைத்த அந்தபுரத்தில் ஒரு மகாராணி அப்படின்ற பாட்டை இன்னைக்கு நம்ம எடுத்துப்போம். வழக்கமாக பாட்டுக்குள்ள இப்போ போகும்போது முதல்ல பாடல் என்ன ஸ்ருதி அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த பாடல் அந்தபுரத்தில் ஒரு மகாராணி ஸ்ருதி 3 ஈன்னு சொல்லுவாங்க வெஸ்டர்ன்ல. இது சா பா சா பா சா, இதுதான் ஸ்ருதி 3ன்றது. இந்த ஸ்ருதியில அந்த பாட்டு பாடணும், அந்த நொட்டேஷன் சொல்றேன். அதுக்கு அடுத்தது என்ன தாளம் அப்படின்றது நம்ம எப்பவுமே சொல்றது தான். அது சதுஸ்ர ஜாதி, அதாவது 2/4 வெஸ்டர்ன்ல 1 2 1 2 அப்படின்னு வரும். அதுக்கு ஒரு டெம்போ ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, ஸ்பீடு டெம்போ இது 125 அப்படின்ட்டு ராஜா சார் ஃபிக்ஸ் பண்ணி இந்த பாட்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த பாட்டினுடைய இது ஒரு பல்லவி மாயா மாளவ கௌள ராகம் அப்படின்ற ராகத்துல இந்த பல்லவி மட்டும் இருக்கு. சரணம்லாம் வேற இந்த வேற வேற சுரங்கள்லாம் வரும். அதனால இந்த பல்லவி மட்டும் மாயா மாளவ கௌள ராகம்னு சொல்லுவாங்க. அது 15வது மேலகர்த்தா ராகம். அதனுடைய ஆரோகணம் அவரோகணம் எல்லாரும் இது படிக்கிறது, சங்கீதத்துல ஃபர்ஸ்ட் கத்துக்கிற ராகம் இதுதான். அதனுடைய ஆரோகணம் அவரோகணம் சொல்றேன். சாரி காமா பாதனி சா சானி தா பா மா கா ரி சா. இதான் என்னுடைய ஆரோகண அவரோகணம். இப்ப அந்த பாட்டை நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு லிரிக்கா பாடிடுறேன், அப்புறம் அதனுடைய பல்லவி நோட்டேஷன் சொல்றேன். இது டெம்போ 125 இருக்கும். உங்களுக்கு புரியறதுக்காக நான் கொஞ்சம் ஸ்லோ டெம்போல பாடுறேன்.
அந்தப்புரத்தில் ஒரு மகாராணி, அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராஜன். அந்தப்புரத்தில் ஒரு மகாராணி, அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராஜன். கண்கள் சிவந்திருக்க அவள் பார்த்தாள், காமன் திருச்சபைக்கு வழி கேட்டாள். சாமந்தி பூக்கள் மலர்ந்தன, இரு சந்தன தேர்கள் அசைந்தன. சாமந்தி பூக்கள் மலர்ந்தன, இரு சந்தன தேர்கள் அசைந்தன. பாவை இதழிரண்டும் கோவை அமுதரசம் தேவை என அழைக்கும் பார்வையோ. அந்தப்புரத்தில் ஒரு மகராஜன், அவள் அன்பு கரத்தில் ஒரு மகாராணி. ஆசை கனிந்து வர அவள் பார்த்தான், அன்னம் தலை குனிந்து அவள் கேட்டாள். இது பல்லவி. இந்த பல்லவியினுடைய நொட்டேஷன் சொல்றேன் நான். 1 2 3 4 1 அப்படி தள்ளி எடுக்கணும். 1 2 3 4. சசனி த ப த ம ப ப ப ப பத சனி ரி சனி த ப த நி த ப ப. சசனி த ப த ம ப ப ப ப பத சனி ரி சனி த ப த நி த ப ப. ம ப ம ப ம க ச க ம ப ப ப த ப ம க ம ப த ம ப ம க ரி ரி க ரி சா. ஒரு 4 பார் பிட்டு வரும். அடுத்தது ஃபீமேல். தாதா ப ம ப ப ம க ம ப ப ப பத பத மா ம ம க ம க ரி க ப ப ப ப. தாதா ப ம ம ம க ம ப ப ப பத பத மா ம ம க ம க ரி க ப ப ப ப. பத சா ச சரி ச நி சா ச ப ப த ப ம ப ப க க ம க ரி ரி ம க ரி சா. ச ச நி த ப த ம ப ப ப ப ப த ச நி ரி ச நி த ப த நி த ப ப. இப்போ சரணம் போவோம். சரணத்தில் நான் ஃபர்ஸ்ட் அந்த லிரிக்ஸ் பாடிடுறேன், அதுக்கப்புறம் ஸ்வரம் சொல்றேன்.
சங்கு வண்ண கழுத்துக்கு தங்க மாலை, அவள் சங்கமத்தின் சுகத்துக்கு அந்தி மாலை. சங்கு வண்ண கழுத்துக்கு தங்க மாலை, அவள் சங்கமத்தின் சுகத்துக்கு அந்தி மாலை. குங்குமத்தின் இதழ் சின்னம் தந்த காலை, அவள் கொள்ளை கொள்ள துடித்தது என்ன பார்வை, அது பார்வை அல்ல பாஷை என்று கூறடி என்றார். அந்தப்புரத்தில் ஒரு மகாராணி, அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராஜன். இப்படி முடியுங்க. இப்ப இந்த சரணத்தினுடைய நோட்டேஷன் சொல்றேன். நிச ச நிச நித ச ச ச ச ச நிச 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 ச ச நிச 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 நித ச ச ச ச ச ச நிச நி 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 ச ச த த ம ம ம தனி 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 த ப க ப த ச நி நி க ப நி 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 த ரி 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 ச ச ச ச ச தனி சா நி ச நி தானி த ப க ப த நி த ப ம ரி க ச. இப்படி சரணம் முடியும். இதே மாதிரி அடுத்த சரணம் வரும். இப்போ இந்த பாடலுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த நொட்டேஷன்லாம் போடுறேன். இப்போ நீங்கள் பாடுறத வச்சு உடனே ஸ்வரம் கண்டுபிடிக்க முடியும்னாலும் அங்கே உங்களுக்கு நொட்டேஷன் நான் அனுப்புகிறேன். அதை நீங்கள் பார்த்து மேட்ச் பண்ணி அதே மாதிரி பாடுறவங்க அந்தந்த ஸ்தானம் என்னென்ன ஸ்வரம்னு பார்த்து பாடினீங்கன்னா கரெக்டாக வரும். அது மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறவங்களுக்கும் நிறைய இப்போ இன்ஸ்ட்ருமெண்டல் சோலோ நிகழ்ச்சியெல்லாம் நடக்குது. இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு நம்ம பிளேயர்ஸ் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களை அந்த பாட்டெலாம் கொஞ்சம் நோட்ஸ் கொஞ்சம் அனுப்புங்கன்றாங்க. இருந்தாலும் உங்களுக்காக பண்ணிகிட்ருக்கோம். இந்த பாட்டு இன்னைக்கு வந்து இதை ரெடி பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறோம். மேலும் உங்களுடைய ஆதரவில் தான் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெறும். இதை வந்து நீங்கள் OSSC லைவ்ல பார்க்கலாம், ஃபேஸ்புக்கில் இல்லைன்னா யூடியூப்பில் பார்க்கலாம். TKM Tune அப்படின்ற என்னுடைய யூடியூப் சேனலில் பார்க்கலாம். இன்னொன்று சினிமாஸ்வரம். சினிமாஸ்வரம்னு ஏன் அந்த பேர் வச்சோம்னா, இப்போ சினிமாவில் வர பாடல்களும் இந்த ராகம், இப்போ இந்த பாட்டு எடுத்தீங்கன்னா மாயமாளகோல ராகத்தில் அதையே ஃபாலோ பண்ணலை, அது பல்லவியில் மட்டும்தான் வருது, அடுத்தது சரணத்தில் வேற மாதிரி மாறுது. அதனால தான் இதுக்கு சினிமாஸ்வரம்ன்ற டைட்டிலே வச்சது. இதில் நிறைய ராகம் வரும், அதில் சேஞ்ச் வரும், இல்லை ஒரே ராகமாகவும் வரும். அதை போக போக பல பாடல்களை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சி இன்னைக்கு விடைபெறுகிறேன். அன்புடன் TK மூர்த்தி. நன்றி.